பார்க்கவே கலர்ஃபுல்லாக, காரசாரமாக, டேஸ்டியாக ஒரு மாங்காய் சேர்த்த ஒரு மீன் குழம்பு வச்சா எப்படி இருக்கும்? அதுக்கு ஒரு இந்த மாதிரி மண் சட்டியில் 2 குழிக்கரண்டி அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் சோம்பு பொரியட்டும். ஒரு கொத்து கருவேப்பிலை, 10 சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகாய், 3 தக்காளி, கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இது கூட 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 3 ஸ்பூன் மிளகாய் தூள், 2.5 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து நல்லா அந்த எண்ணெயிலேயே வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மசாலா வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கங்க. இது கூட ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவு புளியை கரைச்சி அதையும் இது கூட ஆட் பண்ணி இந்த குழம்புக்கு தேவையான தண்ணியையும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. குழம்பு நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கழுவி வச்சுருக்க மீனையும் ஆட் பண்ணி ஒரு 3 துண்டு மாங்காயும் சேர்த்து ஸ்லோ ஃப்ளேமில் விட்டு கொதிக்க வச்சு இறக்கணுன்னா சூப்பரான டேஸ்டியான மீன் குழம்பு ரெடிங்க. பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குல்ல. மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி மோர் ரெசிபிஸுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.